நாம இந்த வீடியோவை பார்க்க போற கதை என்னன்னா, நிலவின் கவலை. ஒரு காலத்தில வானத்துக்கு மேல் பகுதியில் எப்போதும் அமைதியா ஒளிரும் நிலா இருந்தாள். வானத்துல எல்லோருக்கும் அழகு சேர்க்கும் நிலா தினமும் இரவு நேரத்தில் நம்மை மென்மையான ஒளியில் நனைக்க செய்வாள். அவள் ஒவ்வொரு இரவிலும் பூமியை பார்த்து அழகாக பிரகாசிக்கும் போதும் அவளுக்குள் ஒரு சின்ன கவலை மெதுவாக வளர்ந்து கொண்டே இருந்தது. நான் ஒளிர்வதற்கு பெருமையாக இருக்க வேண்டுமா, இல்லை யாரும் என்னை பார்ப்பதே இல்லையா? ஒருநாள் நிலா தனது நண்பர்களான நட்சத்திரங்களை அழைத்துக் கொண்டு பகிர்ந்தாள். நான் ஒவ்வொரு இரவும் பிரகாசிக்கிறேன், ஆனால் யாரும் என்னை நேரில் பார்ப்பதே இல்லாதது போலிருக்கிறது. எல்லோரும் தங்கள் வேலை, செல்போன், வீடியோ மற்றும் தூக்கத்தில் இருக்கிறார்கள். என் ஒளிக்கு அர்த்தமில்லையா? நட்சத்திரங்கள் அவளை நெகிழச் சொன்னது, நீ இல்லையென்றால் நாங்களும் மங்கலாகி விடுவோம். நாங்கள் பளிச்சிட நீ ஒளிக்க வேண்டும். அதற்குள் பூமியின் மேல் ஒரு சிறிய மயில் குஞ்சு அந்த வானத்தில் ஒளிரும் நிலாவை பார்த்து பேசத் தொடங்கியது. அம்மா, பாத்தியா, நம் நிலா வந்தாச்சு. நான் அவளை பார்த்தால்தான் தூங்குவேன். அதிகாலை நேரத்தில் ஒரு ஊரடங்கு பகுதியில் ஒரு பையன் தனது பாட்டியுடன் வெளியில் அமர்ந்திருந்தான். பையன் சொன்னான், பாட்டி, நிலா நம்முடன் இரவில் தோழியாக இருக்கிறாள் அல்லவா? பாட்டி சொன்னாள், ஆம், தாத்தா வாழ்ந்த காலம் முழுவதும் நிலா அவரின் நண்பராயிருந்தா. அவளிடம் எப்போதும் உரையாடுவார். இந்த வசனங்கள் அனைத்தும் நிலாவுக்கு கேட்கும் விதத்தில் வானத்தில் ஒலித்தன. அந்த கணத்தில் நிலா நெகிழ்ந்தாள். அவள் பிரகாசம் அதிகமானது. பூமி முழுவதும் மென்மையான வெண்மையுடன் ஒளிர்ந்தது. அவளுக்கு புரிந்தது, ஒருவருக்கும் தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்யும் ஒவ்வொரு நன்மையும் யாருக்காவது ஒளியாகிறது. அந்த நாள் முதல் நிலா ஒவ்வொரு இரவும் தனது ஒளியை உற்சாகமாக பரப்பத் தொடங்கினாள். அவள் இனி யாரோ பார்ப்பார்களா என கவலைப்படவில்லை. ஏனெனில் அவளின் ஒளி யாரோ ஒருவருக்கு தக்க உதவியாக இருக்கிறது என்பது அவளுக்கு தெரிந்திருந்தது. கதையின் நெறி: நாம் எதையும் எதிர்பாராமல் செய்வதில்தான் உண்மையான ஒளி உள்ளது. சில சமயம் நாம் நினைக்கும் அளவுக்கு பெரிய மாற்றத்தை நம்மால் செய்யலாம்.